திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பாடல் விளக்கம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். சிந்தை என்றால் நம் மனத்தையும் அதில் எழுகின்ற எண்ணங்களையும் உள் உணர்வுகளையும் குறிப்பதாகும். சிந்தையுள் நின்ற, உள் நின்ற என்றால் நம் மனத்தில் உள்ள எண்ணங்களிலும் உள் உணர்வுகளிலும் நிரந்தரமாக தங்கியிருக்கிறார் சிவபெருமான். அதாவது எல்லோரையும் காக்கின்ற சிவபெருமானே என் சிந்தையுள் நிலைத்து நின்ற காரணத்தினால் என்று பொருள் வரும். அதாவது சதா காலமும் சிவபெருமானை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன், அவரை தவிர வேறு சிந்தனைகள் எதுவுமே இல்லை என்று பொருள் வரும். என் உள்ளம்தான் கோவில், என் சிந்தனையே பூஜை. இது மிக உயர்ந்த பக்தி நிலை ஆகும். மாணிக்கவாசகர் தெய்வத்தை வெளியே தேடவில்லை, தன் அகத்தின் உள்ளே, தன் சிந்தனையின் உள்ளே தேடுகிறார். அதனால்தான் அவர் சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்று பாடுகிறார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இது ஒரு அற்புதமான வரி, ஆழமான கருத்துக்களுடைய சொற்கள். இறைவனின் பரிபூரண அருள் இருந்தால் மட்டும்தான் இறைவனின் திருவடிகளையே வணங்க முடியும். நம்ம நினைச்ச உடனே எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் தொழுது விடலாம். ஆனால் சிவபெருமானை வணங்க அவரின் அனுமதி வேண்டும். அவர் மனசு வச்சாதான் அவரை நம்மளால் நினைக்க கூட முடியும். சிவபெருமானை பொறுத்தவரை அவரோட பக்தர்களை அவர் தான் செலக்ட் பண்ணுவார். ஒருவர் தேவாரமும் திருவாசகமும் சொல்ல வேண்டும், பாட வேண்டும் என்றாலும் கூட அவர் நினைக்க வேண்டும். இறைவனை அடைய நமக்குத்தான் ஆயிரம் தடைகள் இருக்கிறதே தவிர இறைவன் நம்மை அடைய அவருக்கு எந்த தடையும் கிடையாது. இறைவன் நம்மை ஈஸியாக ஆட்கொண்டு விடுவார். இறைவனை வணங்கி அருள் பெற்றவர்கள் கூட பின்னாளில் அது ஏதோ தாங்களாகவே செய்தது போல ஆணவம் கொள்கிறார்கள். நான் இப்படி சாமி கும்பிட்டேன், இப்படி கோயிலுக்கு போனேன், இப்படியெல்லாம் பூஜை பண்ணினேன், அதனால தான் எனக்கு வேலை கிடச்சிச்சு, இந்த மாதிரி விரதம் இருந்தேன், தவம் இருந்தேன், அதனால தான் எனக்கு எல்லா அருளுமே கிடைச்சிது என்று அவர்களாலேயே கிடைத்தது மாதிரி ஆணவம் கொள்கிறார்கள். புராண காலங்களிலேயே எடுத்துக்கொள்ளுங்களேன், அரக்கர்கள் கதை கூட அப்படித்தான். ராவணனை எடுத்துக்கொள்ளலாம். நம் சிவபெருமானின் தீவிர சிவபக்தர் தான் ராவணன்.
நம் சிவபெருமான் ஒரு தங்கமான கடவுள். யார் எதை கேட்டாலும் உண்மையான பக்தியோடு கேட்டால் கருணையோடு அருள் புரிந்து விடுவார். கடும் தவம் புரிந்து ராவணன் வரம் கேட்டார். நம் சிவபெருமான் அழகாக கொடுத்துட்டார். உனக்கு என்ன வரம் வேண்டும், இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வரத்தை கொடுத்து விட்டார். வரம் வாங்கின ராவணன் சும்மா இருந்தாரா? அறமல்லாத செயல்களை செய்தார். கடைசியில் என்ன ஆனான் ராவணன்? மாண்டு போனான். அவருக்கு தெரியும், சிவபெருமானுக்கு தெரியும், ராவணன் கெட்டவன், கெட்ட எண்ணங்களோடு இருக்கிறான், தப்பு பண்ண போறான், அதற்காக தான் வரம் கேட்கிறான் என்று முக்காலமும் உணர்ந்த முக்கண்ணனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் சிவபெருமான் ராவணனின் உண்மையான பக்திக்கு தான் வரம் கொடுத்தார். ராவணனுக்கு வரம் கொடுத்த அதே சிவபெருமான் தான் ராமனுக்கும் வரம் கொடுத்தார். என்னவென்று வரம் கொடுத்தார்? போய் ராவணனை கொல்லு என்று வரம் கொடுத்தார். ஏன்னா ராவணன் செய்தது அறமில்லாத செயல்கள். அவன் கொண்டிருந்த தான் என்ற ஆணவமும் அகம்பாவமும் தான் அவனின் அழிவிற்கு காரணமாக இருந்தது. சிவபெருமான் ஒரு கருணை கடல். உண்மையான பக்தியோடு கேட்பவர்களுக்கு கேட்டதை கேட்டவுடன் கொடுப்பார். அதை சரிவர பயன்படுத்தவில்லை என்றால் அழித்தும் விட யோசிக்க மாட்டார். அதுபோலதான் மனிதர்களாகிய நாமும், என்னால் தான் எனக்கு இந்த அருள் கிடைத்தது, நான் சாமி கும்பிட்டதுனால தான் எனக்கு இந்த அருள் கிடைத்தது, நான் செஞ்ச நல்லதுனால தான் எனக்கு இறைவனோட ஆசி கிடைத்தது அப்படியென்ற எண்ணம் எப்பொழுதும் நம் மனத்தில் வரவே கூடாது. ஏனென்றால் இறைவனை நினைக்க வேண்டுமென்றால் கூட அவரின் அனுமதி வேண்டும். நான் தேடினேன் என நினைக்கிறேன், ஆனாலும் தேட வார்த்தை எனக்கு யார் கொடுத்தார்? என் சிந்தையில் சிவன் பிறந்ததே அவன் அருளால்தான். இப்படி இறைவனின் திருவடியை வணங்க வேண்டுமென்றால் கூட அவரின் திருவருள் இருக்க வேண்டும். இறைவனை நாம் வணங்குவது நம் சொந்த முயற்சியினாலோ நம் சொந்த விருப்பத்தினாலோ அல்ல. இறைவனின் கருணையே நம்மை அவரது பாதங்களை வணங்க அழைத்துச் செல்கிறது. இதைத்தான் மாணிக்கவாசகர் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என பாடுகிறார். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. மாணிக்கவாசகர் சிவனை நினைக்கும் போதே அவரது மனமும் மகிழ்ச்சியில் ஆழ்கிறது. அந்த மகிழ்ச்சியான ஆழ்நிலையில்தான் சிவபுராணத்தை பாடத் தொடங்குகிறார். அப்படி மகிழ்ச்சியோடு அவர் பாடிய சிவபுராணத்தை நாம் எப்படி படிக்க வேண்டும் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். உள்ளம் உருகி நம் சிந்தனையில் சிவபெருமானை நிறுத்தி ஆழ்ந்த பக்தியோடு மனமகிழ்ச்சியோடு படிக்க வேண்டும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே நல்லா மனப்பாடம் பண்ணுறாங்க. மனப்பாடம் பண்ணி ஒப்புவித்தால் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, சிவபுராணம் எல்லாம் நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றாங்க. அப்படியல்ல, அது தவறு. அப்படி படிக்கக்கூடாது. சிவபுராணத்தை உள்ளுணர்வோடு பொறுமையாக நிதானமாகவும் உள்வாங்கி புரிந்து படிக்க வேண்டும். கருத்துக்களை ஆழமாகவும் தெளிவாகவும் உணர்ந்து படிக்க வேண்டும். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்றால், முன்னாடி எத்தனை ஜென்மங்கள் நாம் எடுத்திருப்போம், அத்தனை ஜென்மங்களிலும் எத்தனை வினைகளை செய்திருப்போம். அந்த வினைகளெல்லாம் நாம் இப்பொழுது பிறந்து வந்திருக்கிற இந்த பிறவியில் நம் சிந்தையை வந்து பற்றி கொள்ளும். அப்படி பற்றி கொண்ட வினைகள் அடுத்தது எந்த செயலையும் செய்ய விடாது. அந்த வினைகளை முற்றிலுமாக நீக்க வேண்டும். எப்படி நீக்க வேண்டும்? அந்த வினைகள் முற்றிலுமாக நம் சிந்தையை விட்டு நீங்கும் வரை மனமகிழ்ச்சியோடு சிவபுராணத்தை படித்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் மாணிக்கவாசகர் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என பாடுகிறார். பாடலை மீண்டும் காண்போம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்.